ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பாதகஸ்தானம், மாரகஸ்தானம் சம்பந்தப்பட்டு இருந்தால் நம்ம எந்த ஒரு பரிகாரம் செய்யும் போது இந்த குருவால் வரும் தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத வந்து சிம்பிளா ஒரே பரிகாரத்தை சொல்றேன். இந்த குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்துல வந்து நான் சொல்ற அமைப்புல இருக்கும் அன்பர்கள், நீங்கள் இந்த ஒரு பரிகாரம் செஞ்சா போதும், கண்டிப்பாக வாழ்க்கையில வந்து இந்த குருவால் வரும் தோஷம் நிவர்த்தி ஆகும். அது என்னப்பா புதுசா ஒரே ஒரு பரிகாரத்தை வந்து நிவர்த்தி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியும். முடியாத விஷயம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்துல வந்து எதுவுமே இல்லை. எல்லா விஷயமும் முடியும்னு நீங்க யோசிச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முடியும். அப்ப நான் சொல்ற பரிகாரத்தை வந்து வருஷம் ஒரு தடவை கண்டிப்பாக நீங்க செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. ஆனா ஒரே பரிகாரம் போதும், சரிங்களா? குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்துல வந்து ஆறு எட்டு தொடர்பு பாதக மாரகம் தொடர்பு இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு புரியும். ஆறு எட்டு சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பொருளாதார நிலையில வந்து நம்ம ஒரு காலத்துல வந்து சிக்கி அது அது மூலமா கஷ்டப்பட போறோம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னா குழந்தைகளாலேயோ அல்லது கௌரவத்தாலேயோ ஏதோ ஒரு சூழல்ல வந்து நம்ம ஒரு நெருக்கடிக்குள்ளாக போறோம், நம்ம வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய கௌரவத்தை இழந்து அசிங்கப்பட போறோம் அப்படிங்கிற அர்த்தம். அப்ப இந்த அமைப்புல இருக்கிறார் அப்படின்னாச்சுனால உங்க ஜாதகத்துல வந்து குரு பகவான் இது போன்ற அமைப்புல இருக்கும்போது அதுக்கு உண்டான முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு வந்து நம்மளை வழி நடத்தக்கூடிய குரு, நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் உள்பட இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து பாதகமான நிலையில் இருக்குது, பிரச்சனைக்குரிய அமைப்புல இருக்குன்னு அர்த்தம். இந்த அமைப்புல இருக்கிற இந்த குரு பகவானை நம்ம எப்படி சாதகமா கொண்டு வர முடியும்? கண்டிப்பா கொண்டு வர முடியும். குரு என்றால் என்ன? குருவோட விலங்கு என்ன? யானை, சரிங்களா? சரி, இந்த யானையை பற்றி நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இன்னைக்கு மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில வந்து கும்கி படம் போட்டுட்டு இருந்தாங்க. அதை வந்து உட்காந்து நான் வந்து க வீட்டில் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் ஒரு ஓரமாக உட்காந்து அந்த கதையை கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு எனக்கு இந்த யானை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து எனக்கு ஒரு சின்ன சின்ன பொறி தட்டுச்சு என் தலைக்கு. அந்த பொறி தட்டின பொறியை நான் யோசிக்கும் எனக்கு கிடைச்ச விஷயத்த உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். நல்லா யோசிச்சு பாருங்க. யானை வந்து மதம் பிடிச்சாலோ அல்லது வந்து யானை திமிர்னாலோ யானை வந்து சொன்ன சொல்ல கேட்காம கிழக்க மேற்க ஓடினாலோ அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு உண்டான அமைப்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னாச்சுன்னா அந்த யானை பாகன் என்று சொல்லக்கூடிய அவர்கிட்ட தான் அந்த யானை சம்பந்தப்பட்ட அமைப்பு டோட்டலா எல்லா விஷயமும் அவர் தான் அந்த யானையை வந்து சரியா வழி நடத்துவார். அப்போ நீங்க என்ன செஞ்சா இது சரியா வரும்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜாதக குரு என்று சொல்லக்கூடிய அந்த யானை நம்ம ஜாதகத்துல வந்து அது திமிர் பிடிச்சிருக்குதா அல்லது அல்லது பாதகத்துல இருக்கா, அந்த கணக்கு எனக்கு எடுத்து பாருங்க புரியும். பிரச்சனை இருக்குதா? பிரச்சனையில் இருந்தாலும் அந்த யானை பாகன் அந்த யானையை சரியாக வழி நடத்துகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது சிம்பிளான பரிகாரம். கொஞ்சம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா நான் சொல்ற சொல்ற வர விஷயம் வந்து உங்களுக்கு ஆழமா புரியும்.
நான் சொல்ற விஷயம் வந்து நீங்க கொஞ்சம் இயற்கையோட ஒன்றி நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. நான் சொல்ற சரியா தப்பான உங்களுக்கு புரியும், சரியாகவே வரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா எனக்கு இந்த ஞானத்தையும் இந்த அறிவையும் எல்லாத்தையும் கொடுத்தது என் தாய் முத்தாரம்மன். முத்தாரம்மன் வந்து கனவுல வந்து எனக்கு இந்த ஜாதகத்தை கற்றுக் கொடுத்து இயற்கையோட இயற்கை எல்லாத்தையும் வந்து ஒன்றி இந்த இயற்கையோட வந்து நீ ஒன்றி வாழும்போதாண்டா அந்த வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். இதுதான் இது மூலமா மக்களுக்கு பரிகாரம் எடுத்து கொடு, இது சிந்தனை உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி என் தாய் முத்தாரம்மன் கொடுத்த ஞானத்தை நான் அப்படியே ஒவ்வொரு பார்க்கிற விஷயத்தையும் பார்க்கிற பொருட்களையும் கிரகங்களாக மனிதர்களாக பார்க்காம கிரகங்களாகவும் அதை வந்து நான் பார்க்க பார்க்கறதுனால எனக்கு அந்த பிரபஞ்சம் கொடுக்குற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா ஒரே ஒரு பரிகாரம், லாஜிக்கான பரிகாரம் தான். யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு புரியும். சரி, இப்போ யானையை வந்து சொன்ன சொல்லு கேட்காம திமிர் எடுத்து போற அந்த யானையை, அதாவது சொன்ன சொல் கேட்காம இருக்கிற அந்த யானையை வந்து அந்த யானை பாகன் எப்படி அடக்கிறான்? தன் யானை பாகன் கையில் இருக்கும் அங்குசம் கொண்டே அடக்கிறான். அப்போ நீங்க வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம், சிம்பிளான ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து கெடுதல் தரும் அமைப்புல இருந்துட்டாரு, பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு இருந்துட்டாரு. நீங்க வேற ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. வருஷம் ஒரு முறை மறக்காமல் யானையை வழிநடத்தும் யானை பாகன் கையில் யானையை வழி வழிநடத்துறதுக்கு உண்டான ஒரு அங்குசம் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. வாங்கி கொடுத்துட்டு அந்த யானை பாகனுக்கு உணவு கொடுங்க. யானைக்கும் உணவு கொடுத்துட்டு நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. அடுத்த வருஷமும் நீங்க இப்படி வருஷா வருஷம் இப்படி மாத்தி மாத்தி செய்யும் போது என்ன ஆகுன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் அந்த குரு பகவான் யோகமாக வேலை செய்வார். ஏன் அது ஏன் ஒரு தடவை செஞ்சா போதாதா, வருஷா வருஷம் செய்யுமான்னு கே ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா பதிமூணு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து குரு வந்து ஒவ்வொரு கட்டத்தை தாண்டி தாண்டி குரு குரு பயிற்சி வருது பாத்தீங்களா. அப்போ குருவின் தன்மை வந்து நிலைக்கேற்ப மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ நீங்க வருஷம் ஒரு தடவை மறக்காமல் யானையை வழி நடத்துறதுக்கு உண்டான அந்த அங்குசம் என்று சொல்லக்கூடிய அந்த குச்சி கம்பு அது வாங்கி யானை பாகனுக்கு கொடுத்துட்டு அந்த யானை பாகனுக்கு வந்து உண்ண உணவு உடுக்க உடை சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை நீங்க எடுத்து நீங்க வாங்கி கொடுத்துட்டு யானைக்கும் உணவு கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் கெடுதல் தரும் அமைப்பில் இருந்தாலும் சத்தியமாக ஒரு நாளும் கெடுதல் கெடுதல் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்க வாழ்க்கையில அரங்கேறவே அரங்கேறாது. ஆழமா யோசிக்கும் எனக்கு கிடைச்ச விஷயம் இதை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடனே கொடுக்குறேன். நாளைக்கு கொடுக்கலாம்னா மறந்து போகணும்னா கிடைச்ச விஷயத்தை உடனே கொடுத்துடணும் அப்படிங்கிறதான் என்னுடைய என்னுடைய ஆசை. அப்போ இந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு வந்து தோசை நிலையில் இருந்தாலும் ஆறு எட்டு பாதக மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருந்தாலும் அந்த யானை பாகன் கையில கொடுக்குற அங்குசத்தை வச்சு அந்த யானையை அவர் வழி நடத்துற வழி நடத்தி சரியான வழிக்கு கொண்டு போற மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து கெடுதல் அமைப்பை நிவர்த்தி செய்துவிட்டு உங்களுக்கு யோகமான பலனை கண்டிப்பாக அருள்வார். அவரவர் ஜாதகத்துக்கு ஏற்ப, அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற கிரக வலிமைக்கு ஏற்ப உங்களுக்கு குருவால் கிடைக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.